அன்பு உறவுகளே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமான உடல் நலம் மட்டும்தான் எல்லாத்த விட முக்கியம்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கும் அதுதான் முக்கியம்னு நிச்சயமாக தோணும். காரணம் என்னென்னா, நம்ம நிறைய சொத்து, பணம், புகழ், பேர், ஸ்டேட்டஸ்னு எவ்வளோ நம்ம சம்பாதிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்லாம் பிளான் பண்ணுறோம். ஆனால் நம்ம நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்றோமா, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குதா அப்படின்றத நம்ம யோசிக்கிறோமா இல்லையான்னு கூட சில நேரங்களில் தெரியறதில்ல. காரணம் என்னென்னா, வேலை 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 வேலைன்னு ஓடிட்டே தான் இருக்கோம். சரியாக ரெஸ்ட் எடுக்கிறதில்ல, நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, நிறைய யோசனை, என்ன பண்ண போகிறோமோ, இல்லை நம்ம என்னெல்லாம் செய்யணும், இதுக்கு மேலே நம்ம என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நிறைய யோசனைகள் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் நிச்சயமாக இருக்கும். அப்போது அந்த சாப்பாட்டு டைமை நாம் சில நேரங்களில் நம்ம ஸ்கிப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் நான் கூட நிறைய நேரங்களில் நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போயிடும். காரணம் என்னென்னா, வேலை அதிகமாக வேலை இருக்கும்போது எந்த வேலையை நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்து செய்யணும் அப்படின்னு யோசிக்கும்போது சாப்பிடாம கூட அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடணும் தான் என் மனசுக்கு தோணும். நம்ம சாப்பிடணும், அந்த டைமை நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்றது எனக்கு தோணவே தோணாது என்றைக்குமே. ஸோ அதனால் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சில நேரங்களில் எனக்கு உடம்பு முடியாமல் ஆயிடுது. அப்போ நான் யோசிப்பேன், நம்ம நேரத்துக்கு சாப்பிட்ருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நம்ம மனசில் எண்ணம் நம்ம தோணி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம இந்த மாதிரி உடம்பு முடியாமல் கஷ்டப்பட மாட்டோம்னு. அதுதான் அன்பு உறவுகளே, எதுக்காக நான் இவ்வளோ இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன்னா, தயவுசெய்து உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க. வாழ்க்கையில் சொத்து சுகம் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் ஆரோக்கியமான உடல் நலம் மட்டும்தான். நாலு நாளாக ஜுரம் ரொம்பவே முடியல. ரெண்டு நாள் வெறும் சுடு தண்ணி மட்டும்தான் குடித்தேன். ஒரு இட்லி, பாதி இட்லி, அது கூட சில நேரங்களில் சாப்பிட முடியல, டீ குடிக்க முடியல. வெறும் சுடு தண்ணியை மட்டுமே குடித்தா கூட வாயெல்லாம் கசக்குது. அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் அதுவும் நைட்டு தான் இந்த புதினா துவையலும் சாதமும் ரசமும் வச்சேன். அதுவே எனக்கு ரொம்ப முடியல. இருந்தாலும் சரி நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போமேனு அந்த ரசத்தை ஊற்றி நல்லா கரைச்சி ஒரு கிளாஸ்க்கு புதினா துவையலை ஒரு அரை ஸ்பூன் வச்சு சாப்பிட்டேன். வாய் கசக்குது, சாப்பிடவே முடியல. நம்ம சாப்பிடாமலே இருந்தோம்னா உடம்பு என்னத்துக்கு ஆகிடும், இன்னும் ரொம்ப அதிகமாக முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சமாக எழுந்து செய்ய ஆரம்பித்தேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் பாப்பா போயிட்டு கடையில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
அப்போது அவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு எழுந்து நிற்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து ஃபீவர் இருந்ததா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து நான் டெம்ப்ரேச்சர்லாம் எப்போவுமே நான் செக் பண்ணுறதே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் ஜுரம் இருந்தால் கூட ஒரு வாரம் ரெஸ்ட் எடுப்பேன். கொஞ்சம் அந்த ஜுரம் இருக்கிற வரைக்கும் டேப்லெட் போடுவேன், தண்ணியில் கை வைக்க மாட்டேன். இந்த மாதிரி தான் செஞ்சிடுவேன். அப்போ எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இன்ஜெக்ஷன் போடுறதுன்றது ரொம்ப ரேரு. ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப படுத்த படுக்கை ஆகிட்டேன் அப்படின்னா தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். இந்த வாட்டி வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கிட்டத்தட்ட ஜுரம் அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இது வந்து தேர்டு டே எடுத்த வீடியோ. அன்னைக்கு போட முடியல, தொடர்ந்து நிறைய வேலைங்க இருந்ததுனால போட முடியல. அன்பு உறவுகளையும் இன்றைக்கி புதினா ரசம் வச்சேன், சாதம் வச்சேன். புதினால நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் வந்து நம்ம பார்த்தோன்னா மூக்கு, தொண்டை, நுரையீரல்களில் இருக்கிற நெரிசல்களை நீக்குகிறது இந்த புதினா. ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்க உதவுது. புற்றுநோயை தடுக்கவும் உதவுது. சோர்வாக இருந்தாங்கன்னா புதினா சாப்பிட்டா கண்டிப்பாக நல்லா சுறுசுறுப்பாக ஆவாங்க. வாய் ஆரோக்கியத்துக்கு புதினா உதவுது. குமட்டல், வாந்தி இந்த மாதிரி இருந்துன்னா கூட நீங்கள் இந்த புதினாவை சாப்பிடலாம். அதிக நினைவாற்றலை கொடுக்கறதுக்கு இந்த புதினா உதவுகிறது. முகப்பருக்களை விடுவிக்கிறது, செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. ஒவ்வாமை அலர்ஜி இருந்துச்சுன்னா அதையும் இந்த புதினா போக்குகிறது. புதினா ஒரு கட்டு பாப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புதினாவை இலைங்களை மட்டும் கிள்ளி தனியாக எடுத்து வச்சுட்டு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். புதினாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு துளி நல்லெண்ணெய் விட்டு காஞ்ச மிளகாயும் இந்த உளுத்தம் பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டேன். நான் காஞ்ச மிளகா ஒன்று தான் போட்டேன். ஏன்னா நான் பச்சை மிளகா ரெண்டு போட்டதுனால காஞ்ச மிளகா நான் ஒன்று தான் போட்டேன். சில நேரங்களில் காஞ்ச மிளகா நான் போடாமலும் வெறுமனே கூட தாளி தாளிப்பேன். காரணம் என்னென்னா காரம் அதிகமாக வீட்டில் சாப்பிட மாட்டாங்க வயசானவங்க இருக்கிறதுனால. நான் வெறும் உளுத்தம் பருப்பு மட்டும்தான் போட்டு நல்லா வறுத்துட்டேன் பொன்னிறமாக வர வரைக்கும். இஞ்சி ஒரு துண்டு தோலை எடுத்துட்டு நல்லா கழுவி அதை பொடியை கட் பண்ணி இதிலே போட்டு வதக்கிட்டேன். பச்சை மிளகாயும் காம்பு எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பொடியை கட் பண்ணி பச்சை மிளகாய் இஞ்சி நல்லா போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு அலசி வச்சுருந்த புதினாவையும் அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். புதினாலேருந்தே தண்ணி விடும். தண்ணி நீங்கள் விட வேண்டிய அவசியமே இல்லை. நான் கொஞ்சம் புளி மட்டும் ஒரு கொட்டை புளி ஓடு கொட்டை தோலெல்லாம் இல்லாமல் தனியாக ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டேன். அந்த புளியும் போட்டு திட்டமாக உப்பை போட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டேன். கடாயிலேருந்து எடுத்து தட்டில் கொட்டி ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு ரெண்டு ரெண்டு பேர்த்த எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு தேங்காயை முதல்ல, அதுக்கப்புறமா இந்த புதினாவையும் அரைச்சி நான் புதினா துவையல் ரெடி பண்ணிட்டேன். கடுகு போட்டு தாளிச்சிட்டேன். நீங்கள் வேணும்னா இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கூட நீங்கள் வதக்காமலே போட்டு கூட அரைச்சிக்கலாம். வேணும்னா கருவேப்பிலையை மட்டும் வதக்கி போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். எல்லாம் நம்ம பண்ணுறது தான், நம்ம டேஸ்ட் எப்படி வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். அன்பு உறவுகளே, ரசம் கொஞ்சம் வச்சேன். ரசத்தில் மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சிட்டேன். அரை மணி நேரம் முன்னாடி புளியை கொட்டை தோல் ஓடெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு ஒரு தடவை கழுவிட்டு தண் நல்ல தண்ணியில் பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சுட்டேன் அரை மணி நேரம். அது கூட மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சோண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சி வச்ச இந்த ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் இருக்கிறத கரைச்சிட்டு அதை நல்லா கொதி வர வரைக்கும் கேஸில் வச்சுட்டேன். இறக்கும்போது ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கடுகு போட்டு தாளித்து இந்த ரசத்தில் எடுத்து கொட்டிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, கடையில் கொடுக்கல. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு தான். ஆனால் நம்ம என்னோடய வாய்க்கு வந்து நான் ரெண்டு நாளாக சாப்பிடாம இருந்ததுக்கு, ஜுரம் அடித்ததுக்கு ரொம்ப கசப்பாயிடுச்சு. எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியல, ரொம்ப டயர்டாகவும் ஆயிடுச்சு. சரி நம்ம இதுவாக செஞ்சு பார்க்கலான்னு சாமியை வேண்டிட்டு ஒரு கிளாஸ் கரைச்சி குடித்தேன். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரெக்கவர் ஆக ஆரம்பித்தேன். ஸோ எப்போவுமே இந்த மழை காலத்தில் முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. மேலும் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவும். நோய்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்கும் இந்த மிளகு, சீரகம், ரசம் வந்து பெரிய அளவில் உதவுது. அதே மாதிரி புதினாவும் நமக்கு உடலில் இருக்கிற அந்த சோர்வுகள்லாம் எடுத்து ஆரோக்கியத்தை ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குது. ஸோ அதனால் ரசமும் புதினா துவையலும் அரைச்சேன். உண்மையிலேயே நான் வந்து ஒரு கிளாஸ் குடித்தா கூட எனக்கு அது போதுமானதாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ரச சாதமும் புதினாவும் நான் ஒரு தேர்டு டே நைட்டு சாப்பிட்ட பிறகு ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல உறவுகளே.